வரைக்கும் நாங்கள் ஒரு நடத்துனர் அப்படிங்கிறவரை எப்படி பார்க்குறோம்னா, ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராகவும் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரும் தாங்க. ஏன்னா ஒரு IAS officer மற்றும் ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்னு சொல்லுவோம். ஒரு பேருந்தை நடத்தக்கூடிய நடத்துனராகிய நீங்களும் ஒரு சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் தான். ஏன்னா அறுபதுலேருந்து எண்பது பயணிகளை கொண்ட ஒரு பேருந்தில் ஒவ்வொரு விதமான பயணிகளையும் ஒவ்வொரு விதமாக சமாளித்து அந்த பேருந்தை சிறந்த முறையில் நடத்தி கொண்டு போகிற நடத்துனர்கள் எல்லாருமே எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தலை சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் தாங்க. ஏன்னா நார்மலாக ஒரு அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த பழகுன ஒரே ஆட்களை தான் தினம் தினம் பார்ப்போம். அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஆட்களும் அவங்களோட கேரக்டர் என்ன, அவங்களோட பழக்க வழக்கம் என்ன, இவங்கள்ட்ட எப்படி பேசணும், அவங்கள்ட்ட எப்படி பேசணும், இவங்கள்ட்ட எப்படி பேசினா அவங்க சிரிப்பாங்க, எப்படி பேசினா வேலை நடக்கும்னு தெரிஞ்சே தெரிஞ்ச வேலையை செய்வாங்க. ஆனால் ஒரு நடத்துனர் அப்படி இல்லைங்க. முன்ன பின்ன பழக்கமே இல்லாத, அறிமுகமே இல்லாத வெவ்வேறு மனிதர்களை வெவ்வேறு கோணங்களில் பார்த்து அவங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நடத்துனர்கள் அனைவருமே ஒரு மிகச்சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ்.